الله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا أحمد عبده ورسوله. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في محكمه تنزيل فرقانه المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة إلى آخر الآية. وقال نبينا صلى الله عليه وسلم: يا معشر الشباب، من استطاع منكم الباعة فليتزوج، إلى آخر الحديث أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கே அனைத்து புகழும் உரித்தாக. அல்ஹம்துலில்லாஹ். ஸலாத் என்னும் கருணையும் ஸலவாத் என்னும் ஈடேற்றமும் சத்திய திருத்தூதர் சன்மார்க்க போதகர் சர்தார் ஆலம் என் உயிரிலும் மேலான முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதிலும், அன்னாருடைய வாழ்க்கை வழிமுறைகளை தன்னுடைய வாழ்க்கை நடிச்சுவடுகளாக எடுத்து நடந்த உத்தம சஹாபாக்கள், தாபியீன்கள், சபோ தாபியங்கள், கியாமத்துடைய நாள் வருகின்ற வரைக்கும் வரக்கூடிய முஃமினான ஆண்கள் பெண்கள் அனைவர்கள் மீதிலும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். புனிதமிக்க ஜும்மாவுடைய கடமை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அல்லாஹுடைய மாளிகையில் வந்தமர்ந்திருக்கும் அல்லாஹுடைய நல்லடியார்களே, என் அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, எல்லா நிலைமைகளையும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எவைகளை எடுத்து நடக்குமாறு ஏவி இருக்கின்றானோ அப்படியாப்பட்ட ஏவல்களை தன்னுடைய வாழ்க்கையில் முழுமையாக எடுத்து நடக்குமாறும், எவைகளை விலகி தவிர்த்து நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தடை கட்டளை பிறப்பித்திருக்கிறானோ அப்படியாப்பட்ட விலக்கல்களை தன்னுடைய வாழ்க்கை விட்டு முற்றும் முழுதாக விலகி தவிர்த்து நடந்து கொள்ளும்படி முதற்கென எனக்கும் அப்பால் உங்களுக்கும் தக்வாவை கொண்டு வசீஹத்தும் நசீஹத்தும் செய்து கொள்கிறேன். அன்பிற்குரிய அல்லாஹ்வுடையார்களே, நாங்கள் ரமலானுடைய காலத்தை முடித்துவிட்டால் நம்முடைய பிரதேசங்களிலே குறிப்பாக முஸ்லீம்களுடைய ஊர்களில் நடக்கக்கூடிய மிக முக்கியமான ஒன்றுதான் திருமணங்களாக இருக்கிறது. இஸ்லாத்துடைய பார்வையில் இஸ்லாம் இந்த திருமணங்களை மூன்று கட்டங்களாக அழகான முறையிலே பிரித்து எங்களுக்கு விளங்கப்படுத்துகிறது. அதிலே முதலாவது கட்டம்தான் நிக்காஹ் என்று சொல்லக்கூடிய, அக்கது என்று சொல்லக்கூடிய உடன்படிக்கை. அந்த மஜ்லிஸுக்கு முன்னால் அவர் என்ன செய்ய வேண்டும் என்கின்ற அந்த விடயத்தை அவர் தெரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது கட்டம், நிக்காஹுடைய மஜ்லிஸ் வந்துவிட்டால் அந்த இடத்திலே அவர் என்ன செய்து கொள்ள வேண்டும். மூன்றாவது கட்டம், நிக்காஹுடைய மஜ்லிஸை அவர் முடித்து விட்டார் என்று சொன்னால் அதற்கு பின்னால் அவர் என்ன செய்ய வேண்டும் என்ற விடயங்களை எல்லாம் அழகான முறையிலே தெரிய வேண்டும். அதை வாழ்க்கையிலே எடுத்து நடக்க வேண்டும். கண்ணியமானவர்களே, இப்படியாப்பட்ட இந்த திருமண வாழ்க்கை என்பது சமகாலத்திலே எங்களுடைய திருமணங்கள் எல்லாம் யகூதிகளைப் போல, நசாராக்களைப் போல அவர்களுடைய கலாச்சாரங்களுக்கு ஏற்ற மாதிரி எங்களுடைய திருமண வைபவங்கள் நடைபெறுவதை நாங்கள் பார்க்கிறோம். இஸ்லாத்துக்கு மாற்றமான முறையிலே நடைபெறுவதனால் இந்த வாழ்க்கைகள் நிலை நிற்பது கிடையாது.
அதிகமான வாழ்க்கைகள் காலை நீதிமன்றங்களில், அதிகமான வாழ்க்கைகள் தலாக்குகளில், அதிகமான வாழ்க்கைகள் சும்மா ஒரு சின்ன சில்லறை பிரச்சனைகளுக்காக திருமணங்களை விட்டுவிடுகின்ற, அந்த கணவன் மனைவி பிரிந்து விடுகின்ற செயல்களை நாங்கள் பார்க்கிறோம். அடிப்படை காரணம், இஸ்லாம் ஒன்றை சொல்லியிருக்க நாங்கள் ஒன்றை செய்து கொண்டிருக்கிறோம். இஸ்லாத்துக்கு மாற்றமாக இஸ்லாம் ஒரு விடயத்தை எங்களுக்கு காட்டித் தருகிறது, ஆனால் நாங்கள் எங்களுடைய புத்தியை போடுகிறோம். எங்களுடைய முன்னோர்கள் வாழ்ந்த வழிகள், எங்களுக்கு சொல்லப்படாத செய்திகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு நாங்கள் எங்களுடைய நிக்காஹுடைய மஜ்லிஸ்களை வடிவமைக்கிறோம். இதனால்தான் நிறைய பிரச்சனைகள் உருவாகுவதற்கு அடிப்படை காரணங்களாக இருக்கிறது. அல்லாஹு தாலா குர்ஆன்ல ஒன்றை சொல்லியிருப்பானாக இருந்தால் அந்த குர்ஆனுடைய ஒரு ஆயத்துக்கு அது வகையான பல வகையான கிதாபுகள் எழுதப்பட்டிருக்கும். அவ்வாறான பொருட்கள் பதிந்ததாக குர்ஆன் இருந்து கொண்டிருக்கிறது. கண்ணியமானவர்களே, திருமணம் என்பது ஒரு கணவன் ஒரு மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து இணையக்கூடிய ஒரு இணைப்பு தான், ஒரு மணமகன் ஒரு மணமகள் இணையக்கூடிய ஒரு இணைப்பு தான் திருமண வாழ்க்கை என்று நாங்கள் சொல்கிறோம். இதே இந்த திருமண மஜ்லிஸுக்கு வருவதற்கு முன்னால எவ்வாறு பெண் பார்க்க வேண்டும், பெண்ணை பார்க்கும் பொழுது எவ்வாறு பார்க்கிறோம் என்றிருந்தால், இன்றைக்கு கணவன் ஒரு ஆண் பார்க்கணும் பெண்ணை, மணமகன் பார்க்க வேண்டும் மணப்பெண்ணை. இவர்கள் இரண்டு பேருக்கும் தான் பார்த்தல் என்கின்ற அந்த இடம்பாடு இஸ்லாத்திலே ஆகமாக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் எங்கேயோ இருக்கிறார் மாப்பிள்ளை, அவர் வெளிநாட்டில் இருக்கிறார். அவர் சொல்கிறார், எங்களுடைய வாப்பா வந்து பார்க்கிறார், சாச்சா வந்து பார்க்கிறார், நானாமாரெல்லாம் போய்த்து பார்க்கிறாங்க. ஆனா மாப்பிள்ளை பொண்ணை பார்க்க இல்லை, மாப்பிள்ளை பொண்ணை பார்க்க இல்ல. எல்லோருக்கும் பார்க்கறதுக்கு இடமளிக்கிறோம், ஆனா மாப்பிள்ளைக்கு சரியான முறையில பொண்ணை காத்தது இல்லை. இன்றைக்கு நிறைய பேர் தன்னுடைய தவறான வழிகளிலே பொண்ணை தேடுகிறார்கள். தவறான வழிகளிலே தன்னுடைய இல்லற வாழ்க்கையை அடைவதற்குரிய அந்த பெண்ணை தேடுகிறார்கள். ஆனால் அன்பாதவர்களே, அதற்குரிய சந்தர்ப்பம் போனோ வாட்ஸ்அப்போ பேஸ்புக்கோ இது வழியாக நாங்கள் சென்றாலும் நம்முடைய வாழ்க்கையுடைய பரிதாபங்களை நாங்கள் உலகத்துடைய வாழ்க்கையிலே கண்டு கொண்டிருக்கிறோம். கண்ணியமானவர்களை, இஸ்லாம் சொல்கிறது, ஒரு பெண்ணை பார்க்கும் பொழுது நீங்கள் பேச்சுவார்த்தைக்கு செல்கிறீர்கள், ஒரு பெண்ணை பார்க்க வேண்டும். இன்றைக்கு நாங்கள் என்ன செய்கிறோம்? பெண் பார்ப்பதற்கென்று ஒரு பஸ் நிறைய ஆட்கள் போகிறார்கள், ஒரு வேன் கணக்கில் ஆட்கள் போகிறார்கள். அந்த வீட்டுடைய பெண்ணை பெற்றவனுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது. இவர்களை சமாளிக்க வேண்டும், இவர்களை கவனிக்க வேண்டும். சர்வ சாதாரணமாக கவனித்தாலும் இவர்கள் மாப்பிள்ளை தரமாட்டார்கள் என்று நல்ல முறையிலே கவனிக்க வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தமான நிலைமைக்கு எத்தனையோ அந்த பெண்ணை பெற்றவர்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாம் ஒரு வாழ்க்கை இவ்வாறான வாழ்க்கைகளை சொல்லவில்லை. மதிலோண்டி கல்யாணம் என்றும் அடையாளம் போடுவதற்கு இன்னொரு கூட்டம் என்றும் நாங்கள் ஈடுபடுகிறோம், இழுபடுகிறோம். கண்ணியமானவர்களே, இதுவெல்லாம் இஸ்லாத்திலே கிடையாது. பெண்ணை பார்த்து விட்டால் மாப்பிள்ளை தான் பார்க்க வேண்டும். எப்பொழுது மாப்பிள்ளுடைய வாப்பாவுக்கு அந்த பெண்ணை பார்ப்பது கடமை என்று சொன்னால் அகதி என்ற உடன்படிக்கை நிறைவேற்றப்பட வேண்டும்.
மாமா கையை பிடிச்ச இந்த மகளை உங்களுக்கு தாரேன் என்று சொன்னதுக்கு பின்னாலதான் மாப்பிள்ளோட வாப்பாவுக்கே இஸ்லாம் பார்க்கறதுக்கு அனுமதி கொடுக்குது. இல்லை என்றால் மாப்பிள்ளையுடைய வாப்பாவுக்கு பார்ப்பது ஹராம். இதை விளங்கிக்கோங்க. எல்லாரும் பார்க்கிறோம். மாப்பிள்ளை போன்ல பார்த்திருக்கிறாரு, பொண்ணுடைய போட்டோவை பார்க்கிறாரு, அவர் வெளிநாட்டுல, இங்க இல்ல. அவரே கல்யாணம் முடிச்சு அடுத்த நாள் இல்லற வாழ்க்கைக்கு பின்னால நான் பார்த்த பெண் இது இல்லை என்று சொல்றாரு. என்ன செய்ய, கல்யாணம் முடிச்சிட்டோமே, வாழணுமே, 2 பிள்ளை ஆயிட்டு 3 பிள்ளை ஆயிட்டுது, என்ன செய்ய என்று வாழ்கிறோம். கண்ணியமான இல்ல, இதுவல்ல வாழ்க்கை, இதுவல்ல வாழ்க்கை. இஸ்லாம் ஒரு வழிகாட்டல் சொல்லுது, எப்படி நீங்க பெண் பார்க்கணும். சஹாபாக்கள் பெண்ணை பார்த்திருக்கிறார்கள். மரத்துக்கு மேலால ஏறி ஒளிஞ்சிருந்து அந்த பெண்ணை பார்த்த வரலாறுகளை ஹதீதுகளை பிரட்டிப்பார்கள். உலமாக்களை அணுகி உட்கார்ந்து படியுங்கள் இவைகள் எல்லாம். கண்ணியமானவர்களே, பெண் பார்க்கும் பொழுது எல்லோரும் செல்கிறோம், மாப்பிள்ளை மாத்திரம் தான் பெண்ணை பார்க்க வேண்டும். அதை அதற்குரிய முடிவாக ஆகிவிட்டால் இந்த பெண் அது உடனடியாக அகதுடைய நடவடிக்கை நடைபெற வேண்டும். அகதி என்பது அது வேறொரு பகுதி. அன்பானவர்களே, ஆரம்ப கட்டத்தை சொல்கிறோம். பெண் பார்த்தல் என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே ஒரு வார்த்தையில் ரத்தின சுருக்கமாக ஃபல்ஃபர் பிதாதித்தீன், மார்க்கத்தை மட்டும் பார்த்து முடிங்க என்று குர்ஆன் சொல்கிறது. மார்க்கத்தோட தீன், மார்க்கத்தோட தொழில் இருக்குதா, மார்க்கத்தோட குடும்ப அந்தஸ்து இருக்கிறதா, மார்க்கத்தோட அழகு இருக்குதா, அது பரவாயில்ல, அஃதல் சிறந்ததாக இருக்கிறது. ஆனால் இஸ்லாம் சொல்லுது, இந்த காலத்தை பொறுத்தவரையில் நாங்கள் மார்க்கத்தை மட்டும் பார்த்து முடிக்கணும். ஒரு புரோக்கர் மாப்பிள்ளை பார்த்து கொண்டு வாராரு, கேட்கிறாரு, மாமா இந்த மாப்பிள்ளை எப்படிப்பட்டவர்? சொல்றாரு, நல்ல ஜொப்பு, நல்ல தொழில், ஒரு நாளைக்கு எவ்வளவு சம்பளம், யூஎஸ்ல வேலை, அமெரிக்கால வேலை, லண்டன்ல வேலை, இப்படி எல்லாம் சொல்லிக் கொண்டு வந்த மாப்பிள்ளையை சேர்க்கிறாங்க. யாராவது கேட்கிறாங்களா என் மாப்பிள்ளை தொழுகிறாராண்டு? யாராவது குறுக்கால கேட்டாலும் மாப்பிள்ளை தொழக்கூடியவரான்னு கேட்டாலும் புரோக்கர் சொல்றாரு, இல்ல இல்ல மாப்பிள்ளை இருந்தா தொழுகிறது இல்ல, கல்யாணம் முடிச்சா தொழுவாரு, கல்யாணம் முடிச்சா தொழுவாரு. சொல்லுங்க மாமாமா தைரியமாக, என்னுடைய மகளை நான் உனக்கு தாரையாக இருந்தா, தாரதாக இருந்தா நீ ஒரு வருஷ காலம் தொழுதுட்டு வா, ஒரு 6 மாசம் தொழுதுட்டு வா, அதுக்கு பின்னால தாரேன் என்று சொல்லுங்க. கண்ணியமானவர்களை, இஸ்லாம் இந்த வாழ்க்கையை தெளிவுபடுத்துது. திருமண வாழ்க்கை என்பது லேசான விஷயம் அல்ல. ஆரம்ப அடித்தள கட்டங்கள் அடித்தளமே பிழையாக இருக்கும் என்றால் முழு வாழ்க்கையும் ஃபெயிலாயிரும். இன்னைக்கு எத்தனையோ பேருடைய வாழ்க்கை ஃபெயில், எத்தனையோ பேர் கை செய்யப்படுறாங்க, ஏன் முடிச்சோம் என்று தடமாறுறாங்க. கண்ணியமான இல்ல, உம்மா வாப்பாட விருப்பத்தில் முடிக்கிறது இல்ல, சொந்த விருப்பத்தில் முடிக்கணும். அதெல்லாம் இஸ்லாம் அழகான வழிகளை சொல்லி காட்டுது. ஆரம்ப கட்டத்தில் உடன்படிக்கை ஆரம்ப செய்யற நேரத்தில் இப்படி செய்யணும், நாங்க 100 பேர் வாரோம், 50 பேர் வாரோம், இல்ல இல்ல, இஸ்லாம் சொல்லுது இந்த திருமண வாழ்க்கைகள்ல ஆக சிக்கனமானது, ரொம்ப லேசானது, எந்த இடத்துல ஆடம்பரம் இல்லாம இருக்குதோ அதுதான் ரொம்ப முக்கியமானது.
உங்கள்கிட்ட இருக்குது 2 மாடு 3 மாடு அறுத்து உங்களுக்கு சாப்பாடு கொடுக்க இயலும், பரவாயில்ல. அதுல 2 மாடு அறுக்க போறீங்களா, அதுல ஒரு மாட்டை ஒரு ஏழை குமருக்கு கொடுங்க. ஏழை குமரிகள் எத்தனை பேர் இருக்கிறாங்க, அவங்களுடைய ஹக்களை சேருங்க. இந்த உங்களோட பிள்ளைகளுடைய வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். கண்ணியமானவர்களே, எனவேதான் நிறைய விடயங்கள் இருக்குது. பெண் பார்க்கும் பொழுதும் அந்த பெண்ணை பற்றி விசாரிக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கணவன் ஒரு மனைவியை பற்றி விசாரிக்கும் பொழுது அவர்களுடைய நண்பர்களை பாருங்கள் என்று சொன்னார்கள். கூட்டாளிமார் யாரோட சேர்றாங்க, யாரோட திரிகிறார் இவர், இதெல்லாம் கொஞ்சம் கவனிச்சு பாருங்க, அதுக்கு பின்னால கொடுங்கன்னு சொல்றாங்க. என்ன செய்ய, கல்யாணம் முடிச்சதுக்கு பின்னால சொல்றாங்க, என்ன செய்ய, கொஞ்சம் விசாரிக்காம விட்டுட்டோம், கொஞ்சம் பார்க்காம விட்டுட்டோம், அதனால என்ன புள்ளட வாழ்க்கை சீரழிஞ்சிட்டு சொல்றாங்க. நல்ல மருமகன் ஒரு வீட்டுக்கு கிடைப்பது தன்னுடைய நல்ல ஒரு மகன் கிடைப்பதை விட சிறந்ததாக இருக்கிறது. கெட்ட மோசமான ஒரு மருமகன் வீட்டுக்கு கிடைப்பது என்பது தன்னுடைய மகளையும் இழந்ததற்கு சமம் என்பதை உலமாக்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே கண்ணியமானவர்களே, எனவேதான் மருமகனாக இருக்கலாம், அது மருமகளாக இருக்கலாம், அவர்களை பார்த்து முடிக்க வேண்டும். இன்றைக்கு நிறைய பேர் போனுடைய தொடர்பில் இருக்கிறாங்க. ஏதோ உம்மா வாப்பாட பேச்சை கேட்டு கல்யாணம் முடிச்சாங்க. அண்மையில ஒரு கல்யாணம் 3 மாச காலம் வாழ்ந்தாரு, இப்ப 3 மாசத்துக்கு பின்னால பிரிஞ்சு இருக்குது, டிவோர்ஸ்ல இருக்குது. சொல்றாங்க, நாங்க இணைஞ்ச வரலாறே இல்ல, சேர்ந்ததே இல்ல. அவ ஆரம்பத்தில் யாருடைய லவ்ல இருக்கிறா, யாருடைய காதல்ல. அன்பானவர்களே, இவ கொண்டு போயிட்டு மறைமுகமாக ரகசியமாக எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்த்து வச்சாங்க. இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை அநியாயம். நாங்க மூத்தவங்க பழையவங்க இருக்கிறோம். கண்ணியமானவர்களை தேடி பாருங்க, இப்படி ஒரு பிரச்சனை இருக்குதா அதை கேளுங்க, பயப்படாம கேட்டு கல்யாணத்தை முடிங்க. இஸ்லாம் குறை நிறைகளை அனைத்தையும் இந்த மாப்பிள்ளை பெண்ணுடைய விடயத்தில் பேசி முடிக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் திட்ட தெளிவாக பேசியிருக்கிறது. எனவேதான் இவைகள் மீறும் பொழுதுதான் வாழ்க்கைகள் சித்தா பின்னப்பட்டு போகிறது, வாழ்க்கைகள் சீரழிந்து போகிறது என்பதை மறந்து விடாதீர்கள். இரண்டாவது கட்டம் நிக்காஹுடைய மஜ்லிஸ். இதில் நிறைய விடயங்கள் இருக்கிறது. பெண் பார்க்கும் பொழுது அந்த பெண்ணை மேக்கப் இல்லாமல் ஒரு சட்டிப்பான ஒரு அடிப்படையில் இருக்கிற நேரத்தில் ஒரு பெண்ணுடைய தோற்றம் எந்த நிலைமையில் இருக்குமோ இதே நிலைமையில் தான் ஒரு பெண்ணை ஒரு கணவன் ஒரு மகன் பார்க்க வேண்டும் என்பதை இஸ்லாம் தெளிவுபடுத்தியிருக்கிறது. நாங்கள் இன்றைக்கு ஒரு பெண் பார்க்கும் பொழுது அதை சோடிச்சு வச்சிருக்கிறாங்க, ஒரு பொம்மையை போல, ஒரு மேக்கப் செட் இதெல்லாம் பாவிச்சு இன்னொரு ரெண்டு வேலைகளை செய்கிறோம். கண்ணியமான இல்ல, உண்மையான உருவங்கள் இரண்டு பேருடைய உருவங்களும் நேருக்கு நேர் பார்க்கப்பட வேண்டும். இது ரொம்ப முக்கியமானது. இரண்டாவது கட்டம், நிறைய விடயங்கள் இருக்கிறது, உலமாக்களை அணுகிவைகளை படித்துக் கொள்ளுங்கள் கட்டாயம். இரண்டாவது கட்டம் நிக்காஹுடைய மஜ்லிஸ். இந்த இடத்திலே வலி தேவைப்படுகிறார், 2 சாட்சிகள் தேவைப்படுகிறது. கண்ணியமானவர்களே, இவர்கள் 2 பேரும் முக்கியமானவர்கள். இதிலே வலி என்பவருக்கு சட்டம் இருக்கிறது. வலி என்பது வளர்ப்பு பிள்ளைக்கு யாரும் வலியாக வர முடியாது.
யாராவது ஒருவர் தனக்கு பொம்பளை பிள்ளை இல்லை என்று சொல்லி அவர் ஒரு பிள்ளையை ஹாஸ்பிட்டல்ல வைத்து மாற்றிக் கொள்கிறார், தன்னுடைய மனைவிக்கு கூட தெரியாது என்றிருந்தால் இந்த பிள்ளைக்கு யாரும் வழியாக வர முடியாது. அந்த பிள்ளையுடைய வாப்பா யார் என்று தேடி பார்க்க வேண்டும். அவர் முஸ்லீமாக இருந்தால் அவரை வழியாக கொண்டு வரப்பட வேண்டும். இல்லையெனில் அவர் முஸ்லீம் அல்லாத மாற்று சகோதரராக இருக்குமானால் அந்த இடத்திலே காலியார் வழியாக வருவார் என்பது ரொம்ப மிக முக்கியமான விடயம். எனவேதான் இதை கண்காணிக்க வேண்டும். ஒவ்வொரு பள்ளியுடைய நிர்வாகத்தினர்களும் இவர்களை கேளுங்கள், இது உங்களுடைய சொந்த பிள்ளை தான் என்பதை ஊர்ஜிதப்படுத்திக் கொள்ளுங்கள். கட்டாயம் இதை கேட்க வேண்டும். அண்மையில் ஒரு கல்யாணத்தில் கேட்கிற நேரம் அவர் சொன்னார், இல்ல ஹஸ்ரத், இது என்னுடைய வளர்ப்பு பிள்ளை என்று சொல்றார். கண்ணியமானவர்களே, இந்த நிக்கா ஃபசாதாயிரும், அது இல்லாமல் ஆயிரும், கலாச்சார ஜினாவுல கொண்டு போய் திட்டிடவானம். இது ஒரு நிக்காஹ் என்பது ஒரு இபாதத், அது ஒரு வணக்கம், அதனுடைய உடல் உறவுக்கும் அல்லாஹ் நன்மையை வைத்திருக்கிறான் என்று வரும் பொழுது இதனுடைய கண்ணியத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவேதான் அந்த நிக்காஹுடைய மஜ்லிஸிலே வலிமை முக்கியமானவர். சவுதி உலமாக்கல் ஒரு நேரத்தில் ஃபத்வாவை வெளியிட்டிருந்தார்கள். ஒரு 3-4 வருடத்துக்கு முன்னால சொல்லுகிறார்கள், யாருக்கு தொழுகை இல்லையோ இவருக்கு வழியாக வர முடியாது என்பதை அவர்கள் நிரூபித்திருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, இப்படிப்பட்டவர்கள் எங்களுக்கு வழி சொன்ன மாமாமார் எப்படி நிலைமையில் உள்ளவர்கள் என்பதை நான் நீங்கள் ஒரு கணம் கட்டாயம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். வழி என்பது ரொம்ப முக்கியமானது. வளர்ப்புடைய விடயம் இருக்கிறதை கேட்டு படியுங்கள். உதாரணமாக ஒரு பிள்ளை எடுத்து வளர்க்கிறார் என்றிருந்தால் அந்த வளர்ப்பின் ஊடாக தன்னுடைய மனைவி அந்த பிள்ளைக்கு பால் கொடுத்திருக்கிறார் என்று வரும் பொழுது இவருக்கு அந்த பிள்ளையை பார்க்கலாமே தவிர அங்கே வழியாக வர முடியாது. வழி என்பதற்கு தனி சட்டம் இருக்கிறது. அதை உலமாக்களை அணுகி அந்த வழியுடைய விடயத்தை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். இரண்டாவது, 2 சாட்சிகள் நிக்காஹுடைய மஜ்லிஸுக்கு வந்துவிட்டால் இந்த இடத்திலே நாங்கள் 2 விடயங்களை கேட்கிறோம். அவர் கேட்பாரு, ரிஜிஸ்டர், நீங்க மாப்பிள்ளை பக்கத்திலிருந்து ஒரு வழி ஒரு சாட்சி வாங்க, பெண்ணுடைய பக்கத்திலிருந்து ஒரு சாட்சி வாங்கன்னு சொல்லுவாங்க. கண்ணியமானவர்களே, நாங்க யாராவது தொப்பி போட்டு இருந்தா, தாடி வச்சிருந்தா, ஜிப்பா போட்டு இருந்தா, அல்லது நல்ல ஒரு மனிதராக சொல்லக்கூடியவராக இருந்தா நாங்க சொல்றோம், சாச்சா நீங்க சைன வைங்க, நீங்க சைன வைங்கன்னு சொல்லிட்டு விடுறோம். ஆனா இஸ்லாம் இந்த சாட்சிக்குரிய நிபந்தனையை சொல்லியிருக்கிறது. இந்த சாட்சி சொல்லக்கூடியவர்களுக்கு நிபந்தனை இருக்கிறது. இவர்கள் பெரும்பாவங்கள் செய்யாதவர்களாக இருக்க வேண்டும். இரண்டாவது, சிறிய பாவங்களை தொடர்ச்சியாக செய்யாதவர்களாக இவர்கள் இருக்க வேண்டும். இந்த சாட்சி சொல்லக்கூடியவர்கள் எனக்கும் உங்களுக்கும் சாட்சிக்கு சைன் வச்சவங்க சைனோட விட்டு விடுறதல்ல, இது தெளிவாக விளங்கப்பட வேண்டிய விஷயம். கண்ணியமானவர்களே, இவர்கள் இந்த 2 பேருக்குரிய நிபந்தனை இருக்கிறது. ஒஷாஹிதையுமா அதிலின் அந்த 2 சாட்சிகளும் நீதமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். பொய் பேசாத நீதமானவர்கள் கட்டாயம் சாட்சிக்கு தேவை. நிக்காஹுடைய மஜ்லிஸில வச்சு சாட்சியை முடிவு செய்யற இல்ல, நிக்காஹுடைய மஜ்லிஸுக்கு முன்னால சாட்சியை முடிவு செய்யப்பட வேண்டும்.
எனவே அன்பார்ந்தவர்களே, ஒரு கட்டத்தில் பெண் சொல்லுகிறாள், அந்த மணமகள், அந்த மணப்பெண் சொல்லுகிறாள், எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை. இவர் மாமா பேசி கேட்கிறாரு, மகள் உங்களுக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பமா? ஒரு கட்டத்தில் அவர் சொல்றா, இல்ல உம்மா வாப்பாவும் வற்புறுத்தி தான் எனக்கு இந்த கல்யாணத்தை முடிச்சு வைக்கிறாங்க என்று சொன்னால் இவருக்கு ஃபர்லாக்கப்படும். நிக்காஹுடைய மஜ்லிஸுக்கு வந்து இவர் சொல்லுவார், இந்த பெண்ணுக்கு இந்த திருமணத்தில் விருப்பம் இல்லை என்பதை அவர் சொல்ல வேண்டும். அதுதான் சாட்சி என்பது. சைனை வச்சுட்டு போறது மட்டும் சாட்சி அல்ல. சாட்சி என்பது இவர்கள் இரண்டு பேரும் அதற்கு முன்னால மணப்பெண்ணையும் மணமகனையும் அங்கே போய் பார்த்துவிட்டு கேட்டுவிட்டு வர வேண்டும். உறுதியான முறையிலே சைன் வைக்கப்பட வேண்டும். கண்ணியமானவர்களை, சாட்சி என்பது இவ்வாறு இருக்கிறது. இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம், பள்ளிகள்ல நிறைய இடங்களில் நிக்காஹுடைய மஜ்லிஸ் நடக்குது. எல்லோருடைய கையிலையும் போன். நான் ஃபத்வா இருக்குதா தக்குவா இருக்குதா என்பதை நீங்கள் அல்லாஹுக்காக உலமாக்களிடத்திலே கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். நான் ஒரு விடயத்தை சொல்கிறோம், ஒருவர் உருவப்படம் வரைந்தால் அவர் நாளைக்கு மறுமையில் அதற்கு எதிராக உருவம் கொடுக்கப்பட வேண்டும், அவருக்கு உயிர் கொடுக்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் தெளிவான ஹதீஸ்களில் காண முடிகிறது. கண்ணியமானவர்களே, யாராவது போட்டோ பிடிக்கிறாங்க, பள்ளிக்குள்ளே கேமராவோட திரியிறாங்க, அது நிக்காஹுடைய மஜ்லிஸுக்கு ஒழுங்கல்ல, அது எங்கட பண்பல்ல என்பதை கட்டாயம் வழங்கிக்கோங்க. உலமாக்கள் அணுகி கேளுங்க, தைரியமாக சொல்லக்கூடிய உலமாக்கள் இருக்கிறார்கள். உலமாக்கள் அணுகி என்னுடைய போட்டோவை பிடிக்கலாமா? எல்லோருக்கும் போட்டோவை பிடிச்சி வாட்ஸ்அப்ல பேஸ்புக்கில் அனுப்புறோம். கண்ணியமானவர்களே, எத்தனையோ ஆண்கள் நாங்கள் பார்த்து ரசிக்க வேண்டிய ஒன்றை வேற யாரெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. இது இஸ்லாம் எங்களை காட்டித்தரல. நவீன யூத கலாச்சாரம், அதை எங்களிடத்துல ஒரு கலாச்சாரமாக பின்பற்றிக் கொண்டிருக்கிறோம். அதை விட்டு விடுவோம். அப்படியான கலாச்சாரம் எங்களுக்கு தேவையில்லை. கண்ணியமானவர்களே, போட்டோக்கள் எடுக்கிறதாக இருந்தா குறிப்பாக மஸ்ஜிதுக்கு உள்ளால தடை செய்யுங்க. அதை பயப்படாம சொல்லுங்க, நிர்வாகம் இதை செய்யாதீங்கன்னு சொல்லுங்க. எங்களுக்கு தைரியம் இல்லாம இருக்குது. இல்ல கண்ணியமானவர்களே, அது ரொம்ப முக்கியமானது. போட்டோவுடைய விஷயம் நிக்காஹுடைய மஜ்லிஸ்கள்ல நடக்கிறது, ஏனைய வீடுகள்ல செய்யறது, அது ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. சில வீடுகள்ல ஒரு கல்யாண வீடுண்டா பாட்டு இல்லாட்டி, அங்கே ஒரு கேலி கூத்துகள் இல்லாட்டி, ஒரு டான்ஸ் புரோகிராம் இல்லாட்டி அது கல்யாண வீடாக மதிக்கப்படுவதில்லை. இஸ்லாம் இதெல்லாம் சொல்ல இல்லை. அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு கல்யாணம் முடிச்சு வார நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே தெரியாது என்ன அப்துல் ரஹ்மான் அடையாளம் வித்தியாசமாக இருக்கிறது என்று கேட்கும் பொழுது, யா ரசூலல்லாஹ், நேற்றிரவு நான் திருமணம் முடித்தேன் அப்படி என்று சொன்னால், ஏன் நீங்க கல்யாணத்துக்கு கூப்பிடல சண்டை பிடிக்க இல்லை. ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ஒரு ஆட்டை அறுத்து வலிமா கொடுத்துருங்க அப்துல் ரஹ்மான் என்று சொன்னாங்க.
கண்ணியமானவர்களே, கல்யாணத்துக்கு எனக்கு சொல்ல இல்ல, அவருக்கு சொல்லல என்று பல மாத கணக்கில் நாங்க எத்தனையோ பேர் பேசாமல் இருக்கிறோம், குடும்பங்களை பிரிஞ்சிருக்கிறோம். ரமலானுடைய காலம் வந்தும் குடும்பங்களை பிரிந்திருந்த எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, ரொம்ப முக்கியமானது நிக்காஹுடைய மஜ்லிஸ்களில் இவைகளை கண்காணிக்கப்பட வேண்டும். எந்த அளவுக்கு சிம்பிளாக லேசான முறையிலே குளிர்பானங்களை குடித்துவிட்டு அந்த நிக்காஹுடைய மஜ்லிஸை முடித்துக் கொள்ளலாமோ அந்த அளவுக்கு முடித்துக் கொள்வதை இஸ்லாம் எங்களுக்கு விரும்பத்தக்கதாக இருக்கிறது. எங்களிடத்திலே பணம் இருந்தும் செல்வம் இருந்தும் அந்த செல்வத்தை செலவழிப்பதை அல்லாஹ் விரும்புகிறான். ஆனால் இன்னொரு பக்கம் யோசியுங்கள், இன்னொரு பக்கம் சிந்தியுங்கள். என்னை விடவும் என்னை பார்க்கிறோம், என்னுடைய குடும்பத்தை பார்க்கிறோம், எத்தனையோ பேர் கஷ்டத்தில் இருக்கிறார்கள், எத்தனையோ பேர் துக்கத்தில் இருக்கிறார்கள், எத்தனையோ பேர் வயதுகள் சென்று கொண்டிருக்கிறது. திருமணம் முடிப்பதற்கு சிறந்த கணவனை எதிர்பார்த்து அதற்குரிய பொருளாதார வசதிகள் இல்லாமல் கஷ்டப்படுகிறார்கள். அவர்களுக்கு உங்களுடைய ஒரு பகுதியை கொடுத்ததுவினால் எங்களுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கைகள், எங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கைகள் ரொம்ப அழகாக இருக்கும் என்பதை இஸ்லாம் வலியுறுத்துகிறது. எனவே கண்ணியமானவர்களே, நிக்காஹுடைய மஜ்லிஸை முடித்து விட்டால் என்ன செய்ய வேண்டும் என்பதை இஸ்லாம் சொல்கிறது. மூணாவது கட்டம், நிக்காஹுடைய மஜ்லிஸை முடித்து விட்டால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? இன்றைக்கு எங்களுடைய குடும்ப வாழ்க்கைகளில் எங்களுடைய குமரு புள்ள, எங்களுடைய மகன் வயது வந்தவர்கள் இருக்கிறார்கள். இவர்களுக்கு என்ன பழக்கம் என்று சொன்னால், வாப்பா வீட்டுக்குள்ள வந்து போறது, வாப்பா வீட்டுக்குள்ள பழகிறது, இதெல்லாம் பார்த்து ஆம்பளை பிள்ளைகள் பழகுறாங்க. உம்மா வாப்பாவோட நடக்கிற விஷயங்களை பொம்பளை புள்ள பார்த்து பழகுது. எதனால கல்யாணம் முடிச்சு போனாலும் நானும் இப்படித்தான் வாழணுமே என்று நினைக்கிறாங்க. இல்ல கண்ணியமானவர்களே, அது ஒரு வாழ்க்கை அல்ல, அது ஒரு வாழ்க்கை அல்ல. இஸ்லாம் அழகான முறையில சொல்லி காட்டியிருக்கிறது. சீதன வாழ்க்கைகள் சரிவராதே, பெண் வீட்டுக்கு போயிட்டு வாழ்றது இல்ல. ஒரு ஆணுக்கு சொத்துக்களுடைய பங்கீடு இருக்கிறது. கண்ணியமானவர்களே, அதை கணக்காக பாருங்கள். என்னிடத்திலே ஒரு குடிசைதான் கட்டி வாழ வேண்டும் என்று இருந்தாலும் அதை கட்டிவிட்டு என்னுடைய மனைவியை கூட்டிக் கொண்டு வந்து என்னுடைய சொந்த பணத்திலே வாழ வைப்பதினூடாக என்னுடைய வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். பெண்ணுடைய வீட்டிலே வாழ்வதனூடாக அங்கே பெண்ணுடைய ஆட்சிதான் இருக்குமே தவிர ஆணாக இருந்ததற்கு பிரயோசனம் இல்லாமல் போய்விடும். கண்ணியமானவர்களை, இதனைத்தான் இஸ்லாம் ஒரு வீட்டை நீ கொடுத்து முடி என்று சொல்கிறது. உனக்கு வீடு கொடுக்க வேண்டும், அந்த பெண்ணுக்குரிய ஆடைகள் கொடுக்கப்பட வேண்டும், அந்த பெண்ணுக்குரிய சாப்பாடுகள் கொடுக்கப்பட வேண்டும். இதற்கெல்லாம் தகுதி இருக்கிறதா என்பதை பார்த்துவிட்டு தான் கல்யாணம் முடிக்க வேண்டும். வலிமாவுடைய சாப்பாடு என்பது வாப்பாவுடைய காசியில போறது இல்லை. பெண்ணுடைய குடும்பத்தார் கணவனுடைய அந்த ரெண்டு குடும்பத்தும் சேர்ந்து, கணவன் மனைவியுடைய குடும்பங்கள் சேர்ந்து அங்க வலிமா சாப்பாடு போறது இல்ல. வலிமா சாப்பாடு என்பது மாப்பிள்ளையுடைய சொந்த பணத்திலே போடப்பட வேண்டும்.
மாப்பிள்ளையுடைய சொந்த பணம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வலீமாவுடைய சாப்பாடு தக்கடியாக இருந்தது என்பதை நாங்கள் ஹதீதுகளிலே காணக்கூடியதாக இருக்கிறது. தக்கடி என்ற உணவு உங்களுக்கு தெரியும். கண்ணியமானவர்களே, ஒரு மாவுடன் சேர்ந்து இறைச்சியை கலந்து சமைப்பார்கள். இப்படியான அந்த சாப்பாடுகள் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வலீமா சாப்பாடாக இருந்திருக்கிறது. இன்னொரு ரெண்டு சாப்பாடுகளை பற்றி வரலாறுகளை சொல்லப்பட்டிருக்கிறது. எனவேதான் அவைகளை தேடி பாருங்கள். கண்ணியமானவர்களே, என்னால 2 பேருக்கு வலிமா கொடுக்க இயலும், பரவாயில்ல, அதை நான் செய்யறது ஆகப்பெரிய சிறந்தது. கடன்பட்டு வட்டிக்கு எடுத்து சமுத்திர காசெடுத்து அங்கிங்க கடன்பட்டு யார்ட்டையாவது போயிட்டு வசூலுக்கு கையேந்தி இப்படி கல்யாணம் முடிங்கேண்டு இஸ்லாம் எங்கேயும் சொல்ல இல்லை, சொல்ல இல்லை. அல்லாஹு தாலா ஒரு மனிதனுக்கு தாங்க முடியாத கஷ்டங்களை கொடுக்கிறது இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆக்கள் ஒன்றுதானது. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் எதை தாங்க முடியுமோ, எனக்கு 10 பொம்பளை பிள்ளை இருக்குதா, அந்த 10 பொம்பளை பிள்ளையுடைய தகுதியை வச்சு தான் அல்லாஹ் எனக்கு ரிசுக்கு தந்து கொண்டிருக்கிறானே தவிர அதல்லாத யார்கிட்டையும் கையெழுத்து தேவையில்லை. ஆடம்பரத்துக்காக நாங்க அந்த என்ன மூத்த பிள்ளைக்கு மாடர்த்து கல்யாணம் முடிச்சு கொடுத்தது, அவளுக்கு சாப்பாடு சமைச்சு கொடுத்தது என்பதற்காக என்னுடைய இரண்டாவது மகளை நாம் விட்டுடக் கூடாது என்று இல்லாத நேரத்தில் கஷ்டப்படுறாங்க, இல்லாத நேரத்தில தந்த வாழ்க்கையை விட்டுட்டு வெளிநாடுகள்ல வாழ்க்கையை கழிக்கிறாங்க. கண்ணியமானவர்களை விளங்குங்க, இதெல்லாம் இஸ்லாம் இல்ல, இதெல்லாம் இஸ்லாம் இல்ல. இஸ்லாம் ஆக லேசான வாழ்க்கையை சொல்லித் தருகிறது. நாங்க இஸ்லாத்தை பிடிச்சு கொண்டு கஷ்டப்படுத்திக் கொள்கிறோம். இஸ்லாம் லேசி, பின்பற்றது கஷ்டம் இல்லை, ஆனா நாங்க கஷ்டப்படுத்திக் கொள்கிறோம். கண்ணியமானவர்களே, இப்படியாப்பட்ட பெண்ணுடைய அந்த வாழ்க்கைகள் திருமணத்துக்கு பின்னால, கல்யாணம் முடிச்சதுக்கு பின்னால நான் யார பார்க்கலும், மைனிய பார்க்க இயலாது, மச்சான பார்க்கறது ஹராம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஞ்சு என்று சொன்னாங்க. ஆனா இதெல்லாம் கூட்டு குடும்பம் என்று ஒரேடியாக வாழுகிறோம். எங்களுக்கு பழக்கத்தில புழக்கத்தில எல்லாரும் சகஜமாக பேசுகிறோம். மைனிட தோல்ல தட்டி பேசுறாரு, மச்சானோட சேர்ந்து இவ பைக்கில போறா. கண்ணியமானவர்களே, இதெல்லாம் எங்கட ஒரு சகஜமான வாழ்க்கையாக நடக்குது. இதெல்லாம் இஸ்லாம் இல்ல. இஸ்லாம் ஹராம் என்று சொன்னதை நாங்க ஹலாலாக்க போனா தான் பிரச்சனை. இது ஹராம் என்று சொல்லியிருக்கிற இஸ்லாம், அது மைனி ஹராம், மச்சான் ஹராம். ரொம்ப முக்கியமானது, ரொம்ப முக்கியமானது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்நிய ஆண்களை விடவும் குடும்பத்தில் உள்ள மச்சான இவர் நஞ்சி என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதை எங்களை பொம்பளை பிள்ளை சொல்லிக் கொடுங்க, இப்ப இருந்தே சொல்லுங்க. உங்களுக்கு யார பார்க்கறத ஹலாலோ அவரை மட்டும்தான் பார்க்க முடியும். இஸ்லாம் ஒரு வழிகாட்டல் சொல்லுது. ஒரு பெண் கணவனுக்கு முன்னாலே எப்படி இருக்கணும், வாப்பாவுக்கு முன்னாலே எப்படி இருக்கணும், சகோதரர்களுக்கு முன்னாலே எப்படி இருக்கணும், அந்நிய ஆண்களுக்கு முன்னால் எப்படி இருக்கணும் என்பதை இஸ்லாம் அவருடைய ஆடையுடைய வடிவத்திலே சொல்லி காட்டியிருக்கிறது. பெண்கள் என்பவர்கள் பூவை போன்றவர்கள், அது பாதுகாக்கப்பட வேண்டும். கண்ணியமானவர்களே, அழகான முறையில குடும்ப வாழ்க்கைகளில் ரெண்டு பேரும் சேர்ந்து மவத்தத்தம் வரஹ்மா என்ற அந்த இணைப்பில் உன்னதமான அன்போடு அந்த இணைப்போடு ஒழுங்கான வாழ்க்கையை கொண்டு செல்வதுதான் இஸ்லாத்துக்கும் எங்களுக்கும் உள்ள ரொம்ப தொடர்பாக இருக்கிறது. எனவேதான் இஸ்லாம் காட்டுகின்ற முறை ஒன்று இருக்கிறது. எப்படி கணவனோடு நடந்து கொள்வது, எப்படி மனைவியோடு நடந்து கொள்வது, எப்படி பிள்ளைகளை வளர்க்கிறது என்பதையெல்லாம் இஸ்லாம் சொல்லி தந்திருக்கிறது. இது ஒவ்வொன்றும் தனித்தனி தலையங்கள். கண்ணியமானவர்களே, இவைகளை சுருக்கமாக ஞாபகப்படுத்தியிருக்கிறோம். எங்களுடைய திருமணங்கள் என்பது அது அழகான முறையில் நடைபெற வேண்டும். ஆடம்பரங்கள் இல்லாத இயலுமான அளவு அதைகளை குறைத்துக் கொண்டு என்னுடைய நாடுகளிலே அவர்கள் முஸ்லீம்கள் என்பவர்கள் சர்வ சாதாரணமாக அவருடைய ஜனாசாக்களை போல அவர்கள் திருமணங்களை செய்து கொள்கிறார்கள். அவர்களிடத்திலே கலாச்சாரங்கள் யகூதிகளுடைய நசாராக்களுடைய எந்த கலாச்சாரங்களும் இல்லாத திருமணங்களாக இருக்கிறது என்று மாற்று மத சகோதரர்கள் பேசும் அளவுக்கு எங்களுடைய திருமணங்களை நாங்கள் ஆக்கிக் கொள்ள வேண்டும். கண்ணியமானவர்களை, இஸ்லாம் அதை வலியுறுத்தி இருக்கிறது. எனவேதான் ஒரு திருமண வாழ்க்கையில் இணைந்துவிட்டால் அன்பானவர்களே, அங்கே நிம்மதி இஸ்லாம் சொல்கிறது. உன்னுடைய மனைவிடத்திலே நிம்மதி இருக்கிறது என்று குர்ஆன் சொல்கிறது. உன்னுடைய வீட்டுக்குள்ளால் நிம்மதி இருக்கிறது என்று குர்ஆன் சொல்கிறது. அந்த நிம்மதியை நாங்கள் வீடுகளில் அடையாவிட்டால், மனைவிடத்திலே அடையாவிட்டால் அந்த வாழ்க்கையிலே நிம்மதி இல்லாத வாழ்க்கையாக அலைந்து கொண்டிருக்கிறோம். கண்ணியமானவர்களே, திருமணம் முடித்துவிட்டு 2 மாதத்திலே 3 மாதத்திலே வெளிநாடுகளிலே வாழுகிறார்கள். என்ன வாழ்க்கை இது? நீங்கள் திருமண ஒப்பந்தத்துக்கு முன்னாலே நீங்க வெளிநாடு போகக்கூடியவராக இருந்தால் தயவு செய்து அவர்களுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுக்க வானம், வெளிநாட்டுக்கு போயிட்டு வரட்டும், அதற்கு பின்னால் யோசிப்போம் என்று செல்லுங்க. கண்ணியமானவர்களே, இப்படியான நிறைய பிரச்சனைகள் இந்த திருமணங்களில் இருக்கிறது. எனவேதான் இவைகளை அணுகி, உலமாக்களை அணுகி இவைகளை படித்துக் கொண்டு எங்களுடைய ஊர்களில் இருக்கக்கூடிய எங்களுடைய இடங்களில் எங்களுடைய திருமண நடவடிக்கைகளை இஸ்லாம் காட்டுகின்ற அந்த முறை பிரகாரம் ஒரு திருமண வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு அல்லாஹு தாலா எங்கள் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆகவே அல்லாஹ் சகல பாவங்களை மன்னிப்பாயாக, உற்றா உறவினர்கள் தாய்தந்தையுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, யா அல்லாஹ் குடும்பத்தாருடைய பாவங்களை மன்னிப்பாயாக, யா அல்லாஹ் குடும்பங்களை நிம்மதிகளை உண்டாக்குவாயாக, யா அல்லாஹ் கணவன் மனைவிக்கு மத்தியிலே ஒரு புரிந்துணர்வை உண்டாக்குவாயாக, யா அல்லாஹ் விட்டுக் கொடுப்பை தருவாயாக, யா அல்லாஹ் ஒற்றுமையான வாழ்க்கையை உண்டாக்குவாயாக, குழந்தைகளை சாலிஹான குழந்தைகளாக உருவாக்குவாயாக, நல்ல திருமணங்களை எங்களுடைய ஊர்களில் செய்வதற்கு தௌஃபீக் செய்வாயாக, இஸ்லாத்துக்கு மாற்றமான இஸ்லாம் சொல்லாத அப்படியான திருமணங்களை விட்டும் இந்த ஊர்களில் அதை நடைபெறாமல் இருப்பதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ் முத்தகீங்கள் சாலிஹீங்கள் எந்தெந்த ஊர்களிலே வாழுகிறார்களோ அப்படியான ஊர்களாக எங்களுடைய ஊர்களை ஆக்குவாயாக, நல்லவர்களாக ஆக்குவாயாக. எப்படி ரமலானிலே தக்வா உள்ளவர்களாக இருந்தோமோ, ரமலானிலே உன்னை பயந்து வாழ்ந்தோமோ, அதே போல ரமலான் அல்லாத காலத்திலேயும் உன்னை பயந்து வாழக்கூடிய நல்ல மக்களாக எங்கள் அனைவர்களையும் ஆக்கியல்வாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய துஆக்களை கபூல் செய்வாயாக, பெற்றோருடைய பாவங்களை மன்னிப்பாயாக, முஸ்லிம்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, யா ஊர் மக்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, இந்த மஸ்ஜிதுடைய நிர்வாகிகளுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ் எங்கள் அனைவர்களையும் கபூல் செய்து கொள்வாயாக. கடைசி நிலைமையில் கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய கலிமா அவர்கள் மன்னிப்பதற்கு எங்கள் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ் எங்கள் துஆக்களை கபூல் செய்வாயாக. வ ஆகிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الحمد لله، الحمد لله الذي شرفنا سائر الأمم برسالة من اختص بين الأمم، والصلاة والسلام على رسول الكريم وعلى آله وصحبه وأتباعه أجمعين، أما بعد، فيا عباد الله، أوصيكم وإياي أولا بتقوى الله، فإن التقوى رأس العبادات. قال الله تعالى: يا أيها الذين آمنوا اتقوا الله حق.